மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கருமத்தம்பட்டி நகராட்சி தலைவர் நித்யா மனோகர் வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி பேரூராட்சியில் உள்ள அனைத்து வாக்காளர்கள், இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள், PL2 நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், வாக்களித்த புதிய வாக்காளர்கள், பொதுமக்கள் என அனைவருக்கும் கருமத்தம்பட்டி நகராட்சி தலைவர் நித்யா மனோகர் வாக்களித்து ஜனநாயக கடமையாற்றிய அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றி தெரிவித்தார். செய்திகளுக்காக சூலூர் நிருபர் சோமனூர் பெஸ்ட் சதீஷ்குமார். நன்றி.
என் பேர் எஸ் சந்தோஷ். புதுசாக நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறேன். அதுக்காக எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, நம்மளும் ஒரு வாக்கு போட்டு ஒரு வாக்குரிமை கொடுத்துருக்குறோம் அப்படின்னு. இப்போ இருக்கிற அரசியல் இந்த ஜனநாயகம் நம்ம ஓட்டு போடுறது வேல்யூவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தேர்தலிலே நமது நகராட்சி பகுதியில் குறிப்பாக ஒரு 27 வார்டில் 40,000 மக்கள் இருக்கிற பகுதியில் மிக அமைதியான முறையில் தேர்தல் நடைபெற்றது. முதற்கண் இந்த தேர்தல் இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த கருமத்தம்பட்டி நகர அத்துணை வாக்காளர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல இன்று நடைபெற்ற தேர்தலிலே ஏராளமான முன்னேற்பாடுகளை செய்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்திற்கும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியை காணிக்கையாக்கிறேன்.